ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிறப்பின் விழாவினுடைய தயாரிப்பின் காலம் திருவருகை காலம், திருவருகையினுடைய மூன்றாவது வாரம் எவ்வளவு அழகாக அற்புதமாக தாய் திருஅவை தொன்று தொட்டு பாரம்பரியமாக நம்மை தயார் செய்ய நம்ம அழைக்கிறது. சாதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டால் இயேசுவின் பிறப்பு விழா சாதாரணமாகவே முடிந்துவிடும். அதை ஒரு சிறப்பாக நாம் உள்ளே தயாரிக்கின்ற போது, உள் மனசு தயாரிக்கின்ற போது நிச்சயம் ஆண்டவருடைய பிறப்பு விழா இவ்வாண்டும் சிறப்பான ஒரு ஆசீர்வாதத்தின் பெருவிழாவாக அமையும். அதற்கு மிகப்பெரிய பலமாக, உதவியாக, சிந்தனையாக, வாழ்வியல் ரீதியாக தொடர்புடையதான் இறை வாக்குகள். ஒவ்வொன்றும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளடக்கியதுதான் இந்த ஆண்டவருடைய இறை வார்த்தைகள். அன்புக்குரியவர்களே, அது ஒரு தீவு. அந்த தீவில் ஒரு அருட்பணியாளர் பணி செய்து கொண்டிருக்கிறார். அந்த தீவை சார்ந்த ஒரு இளைஞன் அந்த தந்தையை பார்த்து, ஃபாதர், நான் உங்களை ரொம்ப அன்பு செய்கிறேன், நீங்கள் செய்கிற பணிகளெல்லாம் பார்த்து அவ்வளோ அன்பு செய்கிறேன், என் அன்பின் பரிசாக இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடல் சிப்பியை அந்த ஃபாதருக்கு அந்த இளைஞன் வழ வழங்குகிறார். ஃபாதர் அதை வாங்கி பார்த்துட்டு, இந்த சிப்பி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப அபூர்வமாக இருக்குது, நிச்சயம் இதை வந்து நீ ரொம்ப தொலைவு போய் எடுத்துகிட்டு வந்திருப்ப. ஆமாம் ஃபாதர், இந்த கடலுக்குள்ளே நான் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு almost it tooks half a day, ஏறக்குறைய அரை மணி நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் it's a token of love for you, இது என் அன்பின் அடையாளம் என்று ஃபாதருக்கு அவன் பரிசு கொடுத்தான். அன்புக்குரியவர்களே, கடவுள் தன்னுடைய அன்பை சொல்ல நீண்ட தூரம், மிக நீண்ட தூரமாக விண்ணகத்திலிருந்து மண்ணகத்துக்கு இறங்கி வந்த அந்த விழாவையும், அது மரியாவின் வழியாக கடவுள் பிறந்தார் என்று சொல்வதுதான் இன்றைய நாளுடைய the genealogy of the Jesus. It's not a ordinary, the genealogy of Jesus. இயேசு ஆண்டவருடைய மூதாதையர். நினச்சி பாருங்கள், அப்பா பேர் நமக்கு தெரியும், தாத்தா பேர் தெரியும், அட் the most பாட்டன் பேர் தெரியும், முப் முப்பாட்டை அதுக்கு முன்னாடிலாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய அற்புதமான இந்த ஒரு பட்டியல் என்பது it's very very important. It's a chronological history. ஆகல அற்புதமான ஆண்டவருடைய மூதாதையர் பட்டியல் கொடுக்கப்பட்டது என்றால் இங்கே ஏதோ ஒரு காரணம் இருக்குன்ற அர்த்தம். மத்தேயு ஏதோ சொல்ல வருகிறார். ஆகையால் மிகப்பெரிய அற்புதமான ஒரு இந்த இந்த ஒரு நிகழ்வு, இந்த பட்டியல் என்பது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை வந்து ஹிஸ்டாரிக்கலாக நம்ம பார்க்கக்கூடாது. இதில் ஒரு வரலாற்று உண்மை அடங்கியது இயேசுனுடைய மூதாதையர் பட்டியல் அல்ல. இதை வரலாற்றாக பார்த்த ஹிஸ்டாரிக்கல் ட்ரூத்தாக நாம் பார்த்தோம் என்றால் பல சிக்கல்கள் வரலாம். ஆனால் இதுக்குள்ளாக இறையியல் உண்மை அடங்கியது, தியாலஜிக்கல் ட்ரூத் இந்த Genealogy of Jesus, very very important. இயேசுடைய மூதாதையர் பட்டியல் முக்கியத்துவம் வாய்ந்த. அதனால தான் ரொம்ப அழகாக மத்தேயு தன்னுடைய நற்செய்தியில் முதல் பகுதியிலே வைக்கிறார். அப்படியெல்லாம் அந்த இன்ன இறையியல் உண்மை, ஒரு நான்கு வகையான இறையியல் உண்மை இந்த ஆண் ஆண்டவர் இயேசு மூதாதையர் பட்டியல் சொல்லப்படுகிறது. நம்பர் ஒன் என்னவென்றால், மூதாதையர்கள், அதாவது இயேசுடைய மூதாதையர்கள் தலைமுறை தலைமுறையாக தாங்கள் எதிர்பார்த்திருந்த ஏக்கங்களும் தேடல்களும் இயேசுவில் நிறைவு பெறுகின்றன என்று உண்மையை சொல்வதுதான் இயேசுடைய மூதாதையர் பட்டியல். நாங்கள் யாரை எதிர்பார்த்து கொண்டிருந்தோமோ அந்த ஏக்கம் தேடல் இயேசு ஆண்டவர் தான் என்று நிறைவை சொல்லுவதுதான் மூதாதையர் பட்டியல். யாருக்காக ஆண்டாண்டு காலமாக யுகங்கள் யுகங்களாக காத்து கொண்டிருந்தோமோ அந்த யுகங்களுடைய மாபெரும் உச்சத்தை தொடுபவர் இயேசு ஆண்டவர் என்ற ஒரு இறையியல் உண்மையை சொல்வதுதான் இயேசுடைய மூதாதையர் பட்டியல். இரண்டாவதாக பார்த்தோம் என்றால், இயேசு யார் என்பது இந்த மூதாதையர் பட்டியல் சொல்லப்படுகிறது. அகல மெஸ்ஸியா இயேசு தாவீது அரசருடைய குலத்தில் பிறப்பார், தாவீது அரசருடைய வம்சாவளி என்பதை ரொம்ப அழகாக மூதாதையர் பட்டியல். இதெல்லாம் இறையியல் உண்மைகள். மூன்றாவது, இயேசு என்பவர் யார், கடவுள் என்பவர் யார் என்றால், ஏதோ ஒரு சாராருக்கு, ஒரு இனத்தை, ஒரு மதத்தை அல்லது ஒரு குலத்தை சார்ந்தவருக்கு மட்டும் அல்ல, பல்வேறு மக்களுக்கு, குறிப்பாக புற இனத்தார்களுக்கு, பாவிகளுக்கெல்லாம் சொந்தம் என்று சொல்லுதான். இதில் பாவிகளுடைய பெயரும் அடங்கியிருக்கு. இயேசுனுடைய மூதாதையருடைய பட்டியல் பாவிகள் பெயரும் அங்க பாவிகளுடைய இயேசு ஆண்டவர் பாவிகளுக்கும். அதனால தான் ஏறக்குறைய நான்கு பெண்களுடைய பெயர் உள்ளே அடங்கி இருக்கிறது இல்லையா? தாமார், ரூத், பிறகு ராகாபு, பெட்சாம், இந்த நான்கு பேரும் புறவினத்தை சார்ந்தவர்கள். They not belongs to the Jewish community. ஆனால் பாருங்க, புறவினத்தை சார்ந்தவர்கள், பிறகு பாவிகள். இதில் ஒன்று ரெண்டு பேர் பாவிகளாக ஆண்டவர் கடவுள் எவ்வளவு அழகாக இந்த ஜீனியாலஜி, ஆண்டவர் இயேசு என்பவர் எல்லாருக்கும் பொதுவானவர். He is meant for everyone என்பதுதான் ரொம்ப அழகான இந்த மூதாதையர் படி. இறுதியாக ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மீட்பின் வரலாற்றினுடைய இயக்குபவர் யார்? மீட்பின் வரலாற்றினுடைய கதாநாயகனாக இருந்து இயக்குபவர் யார்? தந்தையாம் கடவுள், the Abba Father. He is the behind of the history. அதான் இந்த மூதாதையர் பட்டியலுடைய அனதர் பியூட்டிஃபுல் டைமென்ஷன். ஆகவே மீட்பின் வரலாற்றை இயக்குபவர் தந்தையாம் கடவுள் என்றுதான் அழகான பல உண்மைகள். ஆக அன்புக்குள்ளே நாம் எப்படி நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, each one has got the history. நம் வரலாற்றையும் இயக்குபவர் தந்தையாம் கடவுள். ஆகவே பாவிகளை ஆண்டவர் இயேசு தேடி வந்தார் என்றால் உங்களையும் என்னையும் தேடி வந்திருக்கிறார். ஆக அவர் நம்புவதும் அவரே நாடுவதும் அதில் நிறைவு பெறுவதும் தான் ஆண்டவருடைய பிறப்பு விழா என்ற உண்மையை உணர்ந்தவர்களாய் தொடர்ந்து இயேசுவில் நிறைவு காண தொடர்ந்து திருப்பலி ஜெபிப்போம்.